வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகள் பொதுமக்களுக்கு எழுந்திருக்கக்கூடிய வானிலை தொடர்பான வினாக்களுக்கு சந்தேகங்களுக்கு விடை அளிக்கும் விதமான விரிவான வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வினாக்களை பார்ப்போம். தமிழ்நாட்டிலே வரக்கூடிய இருபத்தி ஒன்பது, அதாவது கடந்த இருபத்தி ஒன்பது நேற்று, இன்று முப்பது, நாளை ஒன்றாம் தேதி. நேற்று இன்று நாளை மழை இருக்காது என்று சொன்னீர்கள். இருபத்தி ஒன்பதாம் தேதி மழை இல்லை. முப்பதாம் தேதி இன்றும் நாளையும் இப்படிப்பட்ட ஒரு இடைவெளியை கொடுத்து விட்டால் நிம்மதியாக அறுவடை செய்து விடுவோம். இன்றைக்கு அறுவடையை தொடக்கலாமா? மாலை ஏதேனும் மழை இருக்கிறதா? நாளை மாலைக்குள் இல்லாமல் இருந்தால் அறுவடையை சிறப்பாக முடித்து விடலாம். எப்படி இருக்கும் வானிலை? வினாக்கள் நிறைய வந்திருக்கு. டெல்டாவிலிருந்து நேரடியாகவும் கேட்டிருக்கிறார்கள். அடுத்தபடியாக ஆந்திர எல்லையோரம் வேலூர் மாவட்ட பகுதி மற்றும் ஈரோடு மாவட்ட பகுதிகளில் ம மழை இல்லை என்று அங்கிருந்து நிறைய கேள்விகள் வந்திருக்கு. இந்த மாவட்டத்திலிருந்து பரவலாக அனைத்து மாவட்டங்களுக்கும் வினாக்கள் என்ன வந்திருக்குன்னா, எங்கள் மாவட்டத்திற்கு எப்பொழுது மழை? அதாவது ஒரு இருபத்தைந்து சதவீத வினாக்கள் பார்த்தீங்கன்னா மழை இடைவெளி வேண்டும் என்றும், எழுபத்தி ஐந்து சதவீத பகுதிகளிலிருந்து மழை வேண்டும் என்றும் தான் வினாக்கள் வந்திருக்கு. அனைவருக்கும் விடையளிக்கும் விதமாக இந்த அறிக்கையை பதிவு செய்கிறேன். தற்பொழுது மேற்கு வங்கம் மற்றும் வங்கதேசம் இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வங்கம் வழியாக வடக்கு ஒடிசா, சத்தீஸ்கர், பீகார், ஜார்க்கண்ட் வழியாக உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேச நிலப்பகுதியில் மேற்கு நோக்கி நகர இருக்கிறது. ஏற்கனவே மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கிற ஒரு காற்று சுழற்சியோட இணைப்பை பெற்று மகாராஷ்டிரா வரை பரவி மகாராஷ்டிரா, வடக்கு ஆந்திர பிரதேசம், வடக்கு தெலுங்கானாவில் இருந்து இமயமலை எல்லை ஓரம் வரைக்கும் மழைப்பொழிவை வட மாநிலங்களில் கொடுக்க போகுது. இது பரப்பில் விரியும் பொழுது காற்று குவியும் இடம் இதுவரைக்கும் மகாராஷ்டிரா, குஜராத் மற்றும் கோவாவில் தான் இருக்கு. காற்று கரையேறும் இடம் ரெண்டாம் தேதியிலிருந்து அது கேரளா வழியாக தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக அமையும் என்பதில் மாற்றம் இல்லை. நூறு சதவீத காற்றிலே ஒரு எழுபது சதவீதம் வேறு வழியாகவும் ஒரு இருபத்தைந்து முப்பது சதவீதம் கேரளா வழியாகவும் நுழையும். இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை இரண்டாம் தேதியிலிருந்து தொடங்க போகுது.
மூணு நாலு ஐந்து கொஞ்சம் பரவலாக இருக்கும். அதே நேரத்தில் அதே ரெண்டாம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டிலே மாலை இரவு வெப்பசலன மழைப்பொழிவையும் கொடுக்க போகுது. பொதுவாக மாலை இரவிலே வெப்பசலன மழைப்பொழிவு கொடுத்தால் தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைவாக இருக்கும் என்று அர்த்தம். ஆனால் இல்லாமல் இருக்காது. நேற்று இன்று நாளை மட்டும் இல்லாமல் இருக்கலாம் அல்லது மிக குறைவாக இருக்கலாம். நாளை நாளை மறுதினம்லாம் நல்ல ஒரு தீவிரமான ஒரு சாரி மன்னிக்கவும் ரெண்டாம் தேதியிலிருந்து நல்ல ஒரு தீவிரமான மழைப்பொழிவை தமிழ்நாட்டிற்கு கொடுக்கும். மூன்றாம் தேதி உறுதியாக கொடுக்கும். வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளில் ஒதுக்குதலுடன் தான். தினசரி ஒரே இடத்துக்கு பெய்யாது, ஒதுக்கி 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 ஆங்காங்கே பொழியும். எட்டாம் தேதி வரை அந்த சுற்றின் மழை இருக்கிறது என்பதை ஏற்கனவே அறிக்கையில் பதிவு செய்திருக்கிறோம். அதனால வரக்கூடிய மழை கண்டிப்பாக இந்த குடியாத்தம் பகுதிக்கும் ஈரோடு மாவட்ட பகுதிகளுக்கும் கண்டிப்பாக பொழியும். கர்நாடக எல்லையோர ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு தான் நல்ல மழையை தரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வட உள் மாவட்ட பகுதி வடகடலோர பகுதிகளுக்கும் டெல்டாவிற்கும் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். தூத்துக்குடி உள்ளிட்ட தென் மாவட்டங்களுக்கும் அந்த ரெண்டாம் தேதியிலிருந்து ஒன் எட்டாம் தேதிக்குள் ஒன்பதாம் தேதிக்குள் ஏதேனும் ஒரு ஒரு சில மணி நேரங்களில் மழை வாய்ப்பு தூத்துக்குடி மாவட்டத்துக்கும் தெரிகிறது. சரி, அப்போ மழை வாய்ப்பு உறுதி குடியாத்தத்துக்கும் ஈரோட்டுக்கும் மூன்றாம் தேதி உறுதியாக எதிர்பார்க்கலாம். மூன்றாம் தேதி. அடுத்தபடியா இந்த அறுவடை தொடர்பான ஒரு அச்சம். நேற்றைக்கு மழை இருக்காது என்று சொன்னோம். நேற்றைக்கு ஓரம் வரப்பு ஓரம் இருக்கக்கூடிய அந்த தானியங்களை அறுவடை செய்து உள்ளே போட்டா மிஷின் வந்து அறுத்துரும். அதற்கான ஏற்பாட்டை நேற்று மாலையே தொடக்கும்படி சொன்னோம், தொடக்கி விட்டார்கள். இன்றைக்கும் காலையே தொடக்கி விடுங்கள். இன்றைக்கு அறுவடையை விரைந்து செய்யுங்கள். மாலையில ஓரிடங்களில் தூறல் விடலாம். தூறல் விழுந்து நனைத்து விட்டால் நாளை காலை அறுவடை செய்யலாம். அதனால பெரிய மழை பாதிக்கும் மழை இல்லை. இன்றைக்கும் நாளைக்கும் இடைவெளி முப்பது மற்றும் ஜூலை ஒன்றாம் தேதி உங்களுடைய தானியங்களை அறுவடை செய்து வைக்கோலையும் மீட்டெடுத்து பத்திரப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். ரெண்டு நாள் இடைவெளி இருக்கும், இன்றைக்கும் நாளைக்கும். நேற்றும் இடைவெளி தான், நேற்று இன்று நாளை இடைவெளி. மீண்டும் ரெண்டாம் தேதியிலிருந்து மழை. ஆனால் அந்த மழைப்பொழிவு எப்பொழுதாக இருந்தாலும் அது அரை மணி நேரம் தான், கால் மணி நேரம் தான் பெய்யும். பெரும்பாலும் அரை மணி நேரம் வரைக்கும் பெய்யலாம், அவ்வளவுதான். எப்பொழுதாவது ஒரு சில இடங்கள்ல ஒரு மணி நேரம் பெய்யலாம். அது பெரும்பாலும் வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதியாக இருக்கும். கேரள எல்லையோரம் தொடங்கி வங்கக்கடலோரம் வரைக்கும் இரண்டாம் தேதியிலிருந்து ஆங்காங்கே தொடங்கும் மழை மூன்றாம் தேதி சற்று பரவலாக்கி நான்காம் தேதி மேலும் பரவலாக்கி அவ்வப்பொழுது மழைப்பொழிவை கொடுக்கும். மாலை இரவில் மாலை மூன்று மணியிலிருந்து இரவு பதினோரு மணி வரைக்கும் தான் இந்த வாய்ப்பு. அதில் ஏதேனும் அரை மணி நேரம் கொடுக்கும், அவ்வளவுதான்.
ஆக மழைப்பொழிவு கண்டிப்பாக இருக்கும் என்ற நம்பிக்கை கொண்டு மூன்றாம் தேதி கூடுதல் பரப்பில் இருக்கும் என்பதை நம்பிக்கொண்டு நம்பிக்கை கொண்டு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து அன்போடு ஐயை கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக இந்த சுற்று மழைப்பொழிவுக்கு அடுத்தபடியாக இது ஒன்பதாம் தேதி வரையும், அடுத்தது பன்னிரெண்டாம் தேதி பத்தாம் தேதி வரைக்கும் இருக்கும். இது பதினொன்றாம் தேதி ஒரு நாள் இடைவெளி கொடுக்கும். பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து அடுத்த சுற்றின் மழை அது இன்னும் கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும். காரணம், அடுத்த நிகழ்வு வடக்கு ஒடிசாவில் உருவாகும். மேற்கு வங்கம் வங்கதேசம் வரைக்கும் போகாது. காரணம், சூரியனின் குத்துக்கதிர் ஜூன் இருபத்தி ஒன்னாம் தேதி கடகரேகையில் விழுந்துவிட்டு இப்பொழுது நிலநடுக்கோட்டை நோக்கி திரும்பி இருக்கிறது. செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி அது நிலநடுக்கோட்டில் விழும். ஆகவே வழித்தடத்தில் ஆகஸ்ட் மாதத்தில் தமிழ்நாட்டில் சூரியன் குத்துக்கதிர் விழும். இந்த காலத்தில் நிகழ்வு கொஞ்சம் கொஞ்சமாக தெற்கு நோக்கி நகரும். காற்று சுழற்சி மழையும் இருக்கிறது. வங்கக்கடலிலே இலங்கை அருகே காற்று சுழற்சியும் உருவாக வாய்ப்பு இருக்கு. சூரியன் குத்துக்கதிர் தெற்கே வர தொடங்கியதும் வானிலையில் தென் மாநிலங்களுக்கும் மழை தரும் அமைப்பிலே மாற்றம் ஏற்படும் என்பதில் சந்தேகமில்லை. படிப்படியாக தெற்கு ஒடிசாவிற்கும், பிறகு வடக்கு ஆந்திர பிரதேசம், தெற்கு ஒடிசா இடைப்பட்ட பகுதிகளுக்கும், பிறகு வடக்கு ஆந்திர பிரதேசம் வழியாகவும் மத்திய ஆந்திர பிரதேசம் வழியாகவும் படிப்படியாக நிகழ்வுகள் மேற்கு நோக்கி நகரும் பொழுது நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அடுத்தபடியாக வரக்கூடிய ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு அடுத்தடுத்த நிகழ்வுகள் உருவாகி செப்டம்பர் இரண்டு முத செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து நல்ல ஒரு தீவிர மழைப்பொழிவையும், அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி வரை தென்மேற்கு பருவமழையை தொடக்கி அப்படியே தலைகீழாக அக்டோபர் பதினெட்டில் வடகிழக்கு பருவமழையாக மாறும். ஆக வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. அணைகளை எல்லாம் கண்டிப்பாக நிரப்பிவிடும். மேட்டூர் ஏற்கனவே நிரம்பிவிட்டது. மேட்டூர் நிரம்பும் என்று நீண்டகால அறிக்கையிலேயே சொல்லியிருக்கிறோம். இந்த ஆண்டு எப்பொழுதும் ஆகஸ்டில் தான் மேட்டூர் நிரம்பும், இந்த ஆண்டு ஜூன்லேயே நிரம்பணும்னு சொன்னதை நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். நிரம்பிவிட்டது. நிரம்பியே இருக்கும். உபரி நீரையும் திறக்க வேண்டிய வாய்ப்பு ஏற்படுகிறது இப்பொழுது. ஆகவே அணை இறங்குமுகத்திற்கு செல்ல வாய்ப்பு ஏதேனும் ஒரு சில நாட்கள் ஏற்பட்டாலும் பெரிய அளவில் இறங்கிவிடாது. தொடர்ந்து முழு கொள்ளளவில் வைத்து கொண்டிருக்கவே வாய்ப்பு இருக்கிறது. திறப்புக்கு சமமான வரத்தும் திறப்புக்கு சற்று கூடுதலான வரத்து இப்பொழுது இருந்தாலும், ஏதேனும் ஒரு நாள் திறப்புக்கு சற்று குறைவான வரத்து இருந்தாலும் அது மீண்டும் அதிகரித்து மீண்டும் மீண்டும் அணைகளை நிரப்பும் மழைப்பொழிவுகளை மழைப்பொழிவுகளை கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.